இதை ஏதோ வங்கி ஊழியர்களுடைய பிரச்சனை என்று மட்டும் பார்க்காமல், ஏதோ ஊழியர்கள் சம்பந்தப்பட்ட, அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட பெரும்பாலானோர் இதனால் பாதிக்கப்படுவார்கள் என்ற செய்தியை நாம் வாடிக்கையாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். இந்த போராட்டம் வங்கி ஊழியர்களுடைய போராட்டமாக மட்டும் இல்லாமல் பொதுமக்கள், வாடிக்கையாளர், வங்கி ஊழியர்கள் அனைத்து சேர்ந்திருக்கின்ற ஒரு போராட்டமாக இது மாற வேண்டும். அப்படி மாறினால்தான் இந்த போராட்டம் நமக்கு வெற்றியை பெற்றுத் தரும். இந்த மத்திய அரசாங்கத்தினுடைய கொள்கைகளை, இந்த தனியார் மயமாக்குகின்ற செயலை நாம் தடுத்து நிறுத்த முடியும். அவர் வந்து பல போராட்டங்களை சார் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசு நிறைய பேர் கூட பேசும்போதெல்லாம் கேட்கிறாங்க, விவசாயிகள் சங்கம் போராடுறாங்க, எண்பது தொண்ணூறு நாள் போராடுறாங்க, ஆஹ் அவங்களால கூட எதுவுமே பண்ண முடியல அப்படின்றவங்க. நிச்சயமாக எல்லா விதமான போராட்டத்துகளுக்கும் நல்ல ஒரு விடிவு எப்பொழுதும் உண்டு என்பது யாருமே மறுக்க முடியாது. பல உலக நாடுகளில் நம்ம பார்த்திருக்கிறோம், எவ்வளவு பெரிய சர்வாதிகாரிகள் கூட வீழ்ந்து மண்ணோடு மண்ணாக காணாமல் போயிருக்கிறார்கள். நிச்சயமாக இந்த மத்திய அரசும் எப்பொழுது இந்த பொருளாதார ரீதியான மக்களை துன்ப